வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மனதை மாற்றும் மாடிப்படி அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது நிறைய பேர் எனக்கு வந்து பர்சனலாக ஃபோன் பண்ணி நல்ல தகவல் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணாங்க. சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் எப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க, மாடிப்படி எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லவே இல்லையே அப்படின்னாங்க. நம்ம நிறைய வீடியோ பதிவு போட்டிருக்கோம் மாடிப்படிக்காக. நீங்கள் போய் பார்த்துருந்தீங்கன்னா அது வந்து தெரியும். அதனால தான் நான் அதில் சொல்லாத விட்டுட்டேன். நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை நம்ம பேசக்கூடாது, அது பேசினா மக்களுக்கு வந்து அது போர் அடிக்கும் அப்படின்னு, அதுக்காக வேண்டி தான் நான் அதை சொல்லாமல் அதை நான் தவிர்த்துட்டேன். ஏன்னா நிறைய பதிவு போட்டிருக்கிறதுனால அது வேலிடு கமெண்ட்டு தான் அதெல்லாம். இன்னொரு நண்பர் வந்து என்ன போட்டிருக்காருன்னா, நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், நீங்கள் வந்து அதுக்காக இது அதுன்னு சொல்லி மக்களை ஏமாற்றி உங்கள் வயிற்று பழப்புக்காக உங்களை கூப்பிடணுன்றதுக்காக இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. இது வயிற்று பழப்புக்கா இல்லையான்றது ரெண்டாவது பட்சம். நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, நல்லது செஞ்சால் நல்லது நடக்கணும், அப்போ நல்லது செய்கிறவங்களுக்கு எல்லாமே நல்லது தான் நடக்கும். நல்லது பண்ணிக்கிட்டே வாங்க, உங்களுக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். இப்போ நான் நிறைய வீடியோ பதிவு போட்டிருக்கேன் யூடியூப்ல வாஸ்து சம்பந்தமாக, டிவியில் நிறைய லைவ் ஷோ பண்ணியிருக்கேன். இதில் எந்த இடத்துலையுமே என்னை கூப்பிட்டு வாஸ்து பாருங்கன்னு நான் எப்பவுமே சொன்னது கிடையாது, இனிமேவும் சொல்ல மாட்டேன். ஏன்னா நல்லது பண்ணுறவங்களுக்கு தான் இந்த வீடியோ பதிவு போய் சேரும். இந்த தாகித்தவன் தண்ணீரை தேடுகிறான், தண்ணீரும் தாகித்தவனை தேடுகிறது. அது மாதிரி யாருக்கு என்னுடைய தகவல் சேரணுமோ அவங்களுக்கு நிச்சயமா சேரும். அவங்க அதை மாத்திக்கிறது மாத்திக்காதது அவங்களுடைய விருப்பம் தான் அது. இப்போ லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க, கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க, எல்லாருமே என்னோட வீடியோ பார்க்குறாங்களா? கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சில பேர் மட்டும்தான் பார்க்குறாங்க. அப்போ யாருக்கு இது தேவையோ அவங்களுக்காக மட்டும்தான் இது போகும். ஆஹ் அப்போ நல்லது நீங்க பண்றீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு நல்லது நடக்கும். நல்லது பண்ணுங்க. ஆஹ் நான் யாரையும் வந்து என்னை கூப்பிட்டு வாஸ்து பாருங்கன்னு நான் இது வரைக்கும் சொன்னதே கிடையாது, இனிமேவும் சொல்லவும் மாட்டேன். அது கூப்பிடுறது கூப்பிடாதது அது உங்களுடைய விருப்பம். ஆஹ் நான் யாரை வேணாலும் கூப்பிட்டு வாஸ்து பாருங்கன்னு தான் சொல்றேன். இது எனக்கு வந்து வயிற்று பழப்பா இல்லையான்றது அது ரெண்டாவது விஷயம். எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் வந்து மக்களுக்கு பயன்படட்டுமேன்ற ஒரு விதத்துல இது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அது நம்புவதும் நம்பாததும் அது உங்களுடைய விருப்பம் தான் அது.
நான் வந்து யாரும் ஃபோர்ஸ்லாம் பண்ணல. ஸோ அந்த நண்பருக்கு என்னுடைய பணிவான வேண்டுகோள், நீங்கள் நல்லதே பண்ணுங்க, உங்களுக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். அதில் வந்து மாற்று கருத்துக்கு இடமே கிடையாது. அப்புறம் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமா ஒரு நண்பர் வந்து ஒரு மோட்டார் தொழில் பண்ணிட்டு இருக்காரு. மோட்டார்னா இந்த லாரி லாரி பாடி கட்டுறது, அப்புறம் வந்து வந்து பால் லாரி கொண்டு போகிறாங்களே அதுக்கு டேங்க் ரெடி பண்ணுறது, இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்டுக்கு டேங்க் ரெடி பண்ணி கொடுக்குறது. அதாவது புதுசாக கம்பெனிலேருந்து சேஸ் மட்டும் வாங்கின்னு வந்து அவங்கக்கிட்ட கொடுத்துருவாங்க. இவங்க வந்து அந்த டேங்க் பில்ட் பண்ணி கொடுக்குறது, அப்புறம் டிரைவர் கேபின் பில்ட் பண்ணி கொடுக்குறது, இதெல்லாம் அவங்களுடைய ஒர்க்கு. இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நல்லா பண்ணிட்டு இருக்காரு. அப்போது அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வீடு கட்ட ஆரம்பித்தார். வீடு கட்ட ஆரம்பித்து போன வருஷம் கார்த்தி மாதம் வந்து அவர் கிரகப்பிரவேசம் பண்ணார். கிரகப்பிரவேசம் முடிஞ்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பதினோரு மாதம் அந்த வீடு வந்து இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காங்க. ஒரு மாடர்னைஸ்டு வீடாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது வீடு பார்க்கறதுக்கு. இன்டீரியர் ரொம்ப பக்காவாக பண்ணியிருக்காங்க. பதினோரு மாதம் பண்ணியிருக்காங்க. இந்த பதினோரு மாதம் முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் தீபாவளி டைமில் தான் அந்த வீட்டுக்கு அவங்க குடி போயிருக்காங்க. குடி போயிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ பொங்கல் போது அந்த பொங்கல் மாட்டு பொங்கல் அன்னைக்கு அந்த வீட்டு ஹவுஸ் ஓனருக்கு வந்து லேசாக மூச்சு திணறல் வந்திருக்கு. அவர் வந்து ஏதோ நமக்கு ட்ரபிள் வருது அப்படின்னு நினச்சிக்கிட்டு உடனே அவங்க ஒய்ஃப் கூட்டிகிட்டு அவர் ஹாஸ்பிட்டல் போயிட்டார். அவரே காரை ஸ்டார்ட் பண்ணி ஹாஸ்பிட்டல் போயாச்சு. ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, உடனே ஆன்ஜியோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டாங்க. சரி உடனே பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஆன்ஜியோ பண்ணி அந்த பிளாக்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. இது வந்து ஒரு நல்ல தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாற்பத்தஞ்சு வருஷமாக பண்ணுறாங்க அவங்க அப்பா காலத்துலேருந்து. இப்போ இவ்வளோ நாள் தொழில் பண்ணவங்களுக்கு ஏன் திடீர்னு இப்போ வந்து ஹார்ட்டு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு நம்ம யோசிக்கும்போது, அவர் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு பிளான் காமிச்சார்.
பிளான் காமிச்சிட்டு ஓகே நீங்கள் கட்டுங்க அப்படின்னு. அவர் என்னை வாஸ்து பார்க்க கூப்பிடல. ஏதாச்சும் ஒரு மீட்டிங்கில் மீட் பண்ணும்போது, சார் நான் இந்த மாதிரி ஒரு வீடு கட்ட போகிறேன்னாரு. நல்லாவே தெரியும் நான் வந்து ஒரு இடத்த பார்க்காம நான் பிளான் வந்து பார்க்க மாட்டேன்னு சொல்லி. இருந்தாலும் அவர் ஃபோர்ஸ் பண்ணார். நான் பார்த்துட்டு அதில் ஒன்றும் கரெக்ஷன்லாம் சொல்ல, ஓகே நல்லா தாங்க இருக்குது கட்டுங்க அப்படின்ட்டேன். அவர் ஒரு பிளான் காமிச்சது ஜென்ரலாகவே அது ஒரு வாஸ்துப்படி பக்கா பிளான் தான் காமிச்சார். அதுக்கப்புறம் அவர் வீடு கட்டி முடிக்கிற நேரத்தில் ஒரு சில மாற்றங்கள்லாம் அந்த வீட்டில் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது ஆக்சுவலாக அந்த வீடு வந்து சவுத் ஃபேஸிங் வீடு, தெற்கு பார்த்த வீடு. அவங்க வந்து அந்த பின்னாடி போகிற வழியை வந்து ஈஸ்டில் வச்சுருக்காங்க. முதல்ல ஆஸ் பர் பிளான்ல வந்து ஃபஸ்ட்டு ஈஸ்டில் தான் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பில்டர் வந்து இந்த பக்கம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் பேக் சைடில் வச்சுட்டார். அதாவது நார்த் பக்கமே வச்சுட்டார். சவுத் ஃபேஸிங் வீடு, சவுத் பக்கம் என்ட்ரன்ஸு, அப்படியே உள்ளே போகிறோம். நார்த் வெஸ்டில் கிச்சன், கிச்சன்லேருந்து அவங்க வெளில போகிற மாதிரி ஒரு ஓப்பன் வச்சாச்சு. ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸான வீடு. ஓகே, அவங்க வந்து இந்த ஃபேமிலி போயிட்டே இருக்குது, நல்லா ஒரு ஹாப்பியாக அவங்க சந்தோஷமாக போனவங்க. இந்த ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் வந்த உடனே எல்லாருமே வந்து ஒரு பயம் வந்துருச்சு அவங்களுக்கு. அப்போது அப்போ பேசும்போது சொல்கிறார், சார் எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி பொங்கல் அன்னைக்கு, மாட்டு பொங்கல் அன்னைக்கே கொஞ்சம் ஹார்ட்டு பிரச்சனையாக இருந்தது. நானே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஆன்ஜியோ பண்ணிட்டேன், இப்போ வீட்டில் தான் இருக்கேன், கொஞ்சம் பரவாயில்லன்ற மாதிரி இருக்குது அப்படின்னாரு. அந்த வீட்டை வந்து பார்க்குறீங்களான்னாரு. சரி நான் பார்க்குறேங்க அப்படின்னு சொல்லிட்டு நட்புக்காக நான் அவர் வீட்டை போய் பார்க்குறேன். அவர் கட்டும்போது கூப்பிடல, ஆனால் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை, அதாவது தீபாவளிக்கு போகிறாங்க, ஐப்பசி கார்த்தி மார்கழி தை, இந்த நாலு மாசத்துல அவருக்கு வந்து பிரச்சனை. அப்போது அந்த வீட்டுக்கு போய் பார்க்கும்போது நல்லா ஜி பிளஸ் டூ கட்டியிருக்காரு, நல்லா இருக்கு வீடு. இப்போ அந்த வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்துப்படி பிளான் போட்டாங்க. அதில் சின்ன சின்ன கரெக்ஷன் எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, எனக்கு ரெண்டு கார் விடுறதுக்கு இடம் வேணும் அப்படின்னு ஒரு வீட்டுக்காரர் கேட்குறாரு. ஓகே, அந்த பில்டர் என்ன பண்ணுறாரு, ஓகே தாராளமாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே போகிறோம் இல்லையா, ஒரு லாபின்னு சொல்லுவாங்க, அந்த லாபியை கட் பண்ணி, அதாவது தென்கிழக்கு கட் பண்ணிட்டு அங்கே ஒரு கார் நிறுத்துகிற மாதிரியும், மேற்கு பக்கம் ஒரு கார் நிறுத்துகிற மாதிரியும், தென்மேற்குல தெற்கு பக்கத்தில் மேற்கு பக்கம் ஒரு கார் நிறுத்துகிற மாதிரியும் ஒரு ரெண்டு கார் பார்க்கிங் பண்ணியாச்சு.
அதுக்கப்புறம் வின்ன பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த இடம் சேல்ஸ் பண்ணவர் அந்த இடம் வந்து ஸ்கொயராக இல்லை, வடகிழக்கு வடக்கு எக்ஸ்டெண்ட் ஆகிக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடி தூரம், முப்பதுக்கு ஒரு பதினஞ்சு வடகிழக்கு மட்டும் வடகிழக்கு வடக்கு எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. மற்ற எல்லாம் வந்து கரெக்டாக இருக்கு. இவர் வந்து எல்லாருமே பேசிக்காக தெரிஞ்சது தானே, வடகிழக்குல வளர்ந்தா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருக்குமே ஒரு அனுபவம் கூட சொல்லலாம். எல்லாருமே சொல்லுவாங்க வடகிழக்கு ஆஹ் வளர்ந்தா நல்லது அப்படின்வாங்க. ஆனால் வாஸ்து பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா ஒரு மூளை வளர்ந்தாலே இன்னொரு மூளை கட் ஆகும். அப்போ வடகிழக்கு வளரும்போது வடமேற்கு கட் ஆகுது. இந்த வடமேற்கு தான் வந்து அந்த இதயம் சம்பந்தப்பட்ட பகுதி, ஹார்ட் சம்பந்தப்பட்ட பகுதி, காற்று சம்பந்தப்பட்ட பகுதி. அவருக்கு என்னன்னா அந்த காத்தோட ஃப்ளோ வந்து கம்மியாயிடுச்சு. அந்த ஹார்ட்டுக்கு போகிற காற்று வந்து கம்மியானதுனால அவருக்கு வந்து அந்த ஹார்ட்டு பிளாக் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அதை சரி பண்ணிட்டு வந்துட்டாரு. இப்போ நம்ம அங்கே போய் பார்க்குறோம். போய் பார்த்த உடனே நான் உங்கள் வீட்டோட ஈசானிய பகுதி பார்க்கணும் அப்படின்றேன். அவர் உள்ளே கூட்டிட்டு போறார். அதாவது அவர் சைடில் கூட்டு போயிருக்கலாம், கிழக்கு பக்கம் ஒரு நாலு அடி கேப் விட்டுருக்காங்க. ஆனால் அதை செய்யல அவர். நேராக வீட்டுக்குள்ளே மெயின் என்ட்ரன்ஸ் வழியாக வீட்டுக்குள்ளே போகிறோம். உள்ளார போயிட்டு கிச்சனில் போகிறோம். கிச்சன்லேருந்து வெளியில் கொண்டு போகிறார். அந்த கிச்சன்லேருந்து வெளியில் போகிற வழி வந்து வடமேற்கு வடக்கு. அங்கே உள்ளே போயிட்டு நாங்கள் அந்த இடம் பார்த்தாச்சு. நார்த் ஈஸ்ட்டு நார்த்தில் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கு. அங்கே வந்து நார்த் சைடில் கொண்டு போய் ஒரு வாஷிங் மிஷின் வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு ரூம் போட்டிருக்காங்க அந்த இடத்துல. அப்புறம் வீட்டுக்கு வடகிழக்கு பகுதியில் ஒரு பெரிய ஒரு ஒரு மேடை மாதிரி கட்டி, ஒரு மூணு நாலு அடி உயரத்துக்கு மேடை மாதிரி நல்லா மார்பிள்லேயே கட்டி அங்கே வந்து துளசி மாடம் வச்சுருக்காங்க. அங்கே விளக்கேற்றி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஈஸ்ட் மட்டும், சென்டர் பகுதி ஈஸ்ட் மட்டும் கட் பண்ணி ஒரு சிட் அவுட் மாதிரி வச்சு வீடு கட்டியிருக்காங்க. ஸோ இதுதான் அந்த வீட்டோட அமைப்பு. வீட்டுக்குள்ளாரவே மாடிப்படி, அது வந்து ஆஸ் யூஷுவல் வந்து அது இருக்க வேண்டிய இடம். மேற்கு பகுதி, மத்திய வீட்டோட மத்திய பகுதியில் மேற்கில் மாடிப்படி, இன்சைட் மாடிப்படியாகவும் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஓகே. இப்போ இவருக்கு வந்திருக்கிற அந்த ஹார்ட் பிரச்சனைக்கு இந்த புது வீடு காரணமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக காரணம். ஏன் அப்படின்னும்போது தெற்கு என்ட்ரன்ஸு, தெற்கு வந்து ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய திசை. ஏன்னா அங்கே வந்து தெற்கு பக்கம் யமனுடைய திசைன்னு சொல்லுவாங்க. யமன் வந்து ஆரோக்கியத்தை கொடுப்பாரு.
ரெண்டாவது, அந்த தெற்கு என்ட்ரன்ஸ் நுழைவாயிலிருந்து வீட்டுக்குள்ளே போகும்போது நேராக நமக்கு வந்து பேக் என்ட்ரன்ஸ் இருக்கணும். அதாவது தெற்கு பக்கம் அவங்க எங்கே என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்கன்னா கிழக்கொட்டி வச்சுருக்காங்க. அதே மாதிரி வெளியில் போகிறதுக்கு கிழக்கொட்டி தான் வைக்கணும். ஆனால் அவங்க கிழக்கொட்டி வடக்கு பக்கம் வைக்காம அங்கே ஒரு ரூம் போட்டு அது ஒரு பெட்ரூம் ஆக்கியிருக்காங்க. அதனால கிச்சன் பக்கமாக போயிட்டு லெஃப்டில் போயிட்டு அவங்க வெளியில் வடமேற்கு வடக்கு பக்கம் வெளில போகிற மாதிரி ஒரு என்ட்ரன்ஸ் வச்சதுனால அந்த தெற்கு அக்னி வந்து நேராக என்ன பண்ணுறாருன்னா வடமேற்கு வடக்கு பார்க்குறாரு. வடமேற்கு காற்று பகுதி. அதாவது ஜென்ரலாக சொல்லுவாங்க குபேர மூலன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது குபேரனுடைய திசை வடக்கு, குபேரன் பார்க்கறது தென்மேற்கு பகுதியை பார்ப்பாரு. அதனால அது வந்து குபேர மூலன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த பக்கம் வரும்போது, அதாவது தெற்கு வந்து யமனுடைய திசை. அந்த தெற்கு திசையிலேருந்து யமன் எங்க பார்க்குறாருன்னா வடமேற்கு பகுதி, வடமேற்கு கார்னரை பார்க்குறாரு. அப்போ அங்க வந்து தான் அதுதான் வந்து காற்று பகுதி, மனம் சம்பந்தப்பட்ட பகுதி, இதய பகுதி. அப்போ யமன் வந்து டைரக்டா அங்க பார்க்கும்போது ஆஹ் அங்க வந்து அந்த இதயம் என்கின்ற ஒரு பிரச்சனையை அங்க வந்து உண்டு பண்ணி அவருக்கு வந்து ஒரு அடைப்பை முதல்ல காட்டுறாரு. இதய அடைப்பை காட்டி அவர் வந்து அலர்ட் பண்றாங்க, இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை உங்க வீட்டுல இருக்கு, இதை நீங்க சரி பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு இந்த இயற்கையை வந்து சொல்லாம சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் நான் போய் பார்த்துட்டு, ஐயா ஒன்றும் பெரிய தவறுலாம் இல்லை இந்த வீட்டில், கிழக்கு பக்கம் நிறைய காலி இடம் விட்டுருக்கீங்க, கிழக்கு பக்கம் ஜன்னல் திறக்காம இருக்கீங்க, அந்த ஜன்னலை திறந்து விடுங்க. வடகிழக்கு ரூம்ல இருக்கக்கூடிய கிழக்கு பக்கம் வடக்கு பக்கம் இருக்கக்கூடிய ஜன்னலை வந்து இருபத்தி நாலு மணி நேரம் திறக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க, திறந்து விடுங்க. ரெண்டாவது, அந்த வடமேற்கு கிச்சன்லேருந்து நீங்கள் வெளில போறீங்க இல்லையா, அந்த டோரை வந்து இப்போதைக்கு டெம்பரரியாக க்ளோஸ் பண்ணி வைங்க. உங்கள் இன்ஜினியரை கூப்பிட்டு அதை கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு செங்கல் வச்சு கட்டி கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நான் வெளியில் போகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு எனக்கு என்ட்ரன்ஸ் வேணும் அப்படின்னா ஹால்லேருந்து நீங்கள் வெளில கிழக்கு பக்கம் போகிற மாதிரி ஒரு என்ட்ரன்ஸ் ஓப்பன் பண்ணி நீங்கள் போங்க, இந்த பிரச்சனை உங்களுக்கு வராது, இதோட ஸ்டாப் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அவரு வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு, ஆமாம் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ் பொறுத்து நான் ஃபோன் பண்ணுறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் நான் எங்கள் ஆர்கிடெக்சரை கூப்பிட்டு காமிச்சேன், அவர் ஒரு நாலு பேருக்கு ஃபோன் பண்ணி கேட்டார், எல்லாருமே வந்து அந்த பக்கம் இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க போல இருக்கு, சரி நான் வந்து இதை க்ளோஸ் பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு அப்படின்னாரு. மறுபடியும் ஒரு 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 வாரம் கழித்து அவருக்கு நேற்று பேசும்போது, அந்த ஆர்கிடெக்சருக்கு உடம்பு சரியில்லை சார், நாங்கள் வந்து இப்போதைக்கு டெம்பரரியாக க்ளோஸ் தான் பண்ணி வச்சுருக்கோம், யாரும் அதை யூஸ் பண்ணுறதில்ல, எனக்கு உடம்பு கொஞ்சம் நான் நல்லாவே இருக்கேன், நல்லா ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னாரு.
இதுக்கப்புறம் இன்னொரு தகவல் என்ன சொல்லியிருக்கோம்னா, அந்த வடகிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த துளசி மாடம் இருக்கு இல்லையா, அதை வந்து கட் பண்ணி எடுத்து வேற வடமேற்கு பகுதி மேற்கு பகுதி எங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த இடத்துல வைக்காதீங்கன்னு சொல்லியிருக்கோம். நம்ம தனியாக வீடியோ பதிவும் போட்டிருக்கோம். துளசி மாடம் எங்கே இருக்கணும், ஏன் வடகிழக்கு பகுதியில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் அந்த வீடியோ பதிவு போய் பாருங்கள். ஏன்னா திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அது வந்து மக்களுக்கு போர் அடிக்கும். அந்த துளசி மாடம் எடுக்க சொல்லியிருக்கோம். இன்னொரு கூடுதலான விஷயம், ஏன் வந்து அந்த தென்கிழக்கு பகுதியிலேருந்து அவர் அங்கே அந்த வடமேற்கு பகுதி தவறு அப்படின்னு சொல்கிறோம் சொல்கிறோம் அப்படின்னா, அவங்க தென்கிழக்கு பகுதியை கார் பார்க்கிங்காக ஒரு கட் பண்ணியிருக்காங்க. ஒரு பத்தடி மதர் வால்லேருந்து வடக்கு பக்கம் உள்ள கட் பண்ணி, அதுக்கப்புறம் கிழக்கு பக்கம் ஒரு மூணு அடி மறுபடியும் ஒரு கட் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா எனக்கு வந்து ஊஞ்சல் போட்டு நான் அதில் ஆடணும் அப்படின்னு சொல்லி வெளியிலவே. ஸோ தென்கிழக்கு பகுதியில் ரெண்டு கட்டு இருக்கு அந்த மெயின் என்ட்ரன்ஸ் அண்டே. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு. தென்கிழக்கு பகுதியை கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணால் அது வந்து அந்த மார்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை உண்டு பண்ணும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. ரெண்டாவது, அந்த தென்கிழக்கு பகுதியிலேருந்து வடமேற்கு பகுதியை அந்த பார்வை பார்க்கறதுனால அது ஹார்ட்டு பிரச்சனையை உண்டு பண்ணும். அது கரெக்டாக அவருக்கு வந்து வந்துடுச்சு. நம்ம அதை சொன்னோம், இதை கட்டுலாம் வந்து வேண்டாங்க, ஒரு கிரில் போட்டு நீங்கள் வந்து ஸ்டீலில் கூட ஒரு கிரில் போட்டு இதை ஸ்கொயர் பண்ணிக்கோங்க, அதை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு வேணும்னா ஈஸ்ட் பக்கம் ஒரு ஓப்பன் வச்சு நீங்கள் வெளில போங்க வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அவர் வந்து அதை இப்போதைக்கு டெம்பரரியாக அந்த டோரு வந்து வெளியில் போகிற டோரு பேக் டோர் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாரு. இப்போ நான் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் நான் கொஞ்சம் நல்லா ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னாரு. ஸோ இதுதான் நம்ம வந்து மக்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணி வீடு கட்டுறீங்க, அது வந்து ஒரு நல்ல இடமா இருக்கான்னு முதல்ல டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ஆர்கிடெக்சரை கூப்பிட்டு அவங்கக்கிட்ட அந்த இயற்கையோடு சேர்ந்த மாதிரி பிளானை போட்டு அதை பக்கத்தில் நின்று நீங்களே கட்டுங்க. அது சின்ன சின்ன மாற்றம் வரலாம். அப்போ மாற்றம் வரும்போது அந்த ஆர்கிடெக்சருக்கும் தெரியும், வாஸ்து அவருக்கு வந்து தெரிஞ்சிருந்தா அவர் கரெக்டாக அதை சரி பண்ணுவார். இல்லைன்னா யாருன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு இது வந்து சரியாக இருக்கான்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த வீடு வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி ரூபாய் செலவாயிருக்கும் அந்த வீட்டுக்கு. இப்போ அவர் வந்து ஹாஸ்பிட்டல் செலவுன்னு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டார் இப்போ இந்த பொங்கல் டைமில். ஏன்னா ஒரு பயம் வந்துடுச்சு அவருக்கு. ஏன்னா அவரு தான் வீட்டுக்கு வந்து அந்த வீட்டை வந்து ரன் பண்ணின்னு போனால் அவர் தான் ஒரு குடும்ப தலைவர். அவர் தான் வந்து குடும்ப தலைவர். அவரை நம்பி பல பிஸ்னஸ் இருக்குது.
அப்படின்னும்போது அந்த ஃபேமிலி வந்து ரொம்ப பயந்துட்டாங்க. நிறைய நாங்கள் வந்து லோன் வாங்கி தான் சார் வீடு கட்டியிருக்கோம், எங்களுக்கு பயமாக போயிடுச்சு அப்படின்னாங்க. ஸோ ஒரு வாஸ்து ஆலோசகராக நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, அந்த என்ட்ரன்ஸை மட்டும் மூடிடுங்க, இந்த தென்கிழக்கு கட்டை வந்து ஒரு கிரில் போட்டு சரி பண்ணிடுங்க, ஸ்கொயர் பண்ணிக்கங்க, வீடு உங்களுக்கு வந்து மற்றபடி ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்லாம் வராது உங்களுக்கு. அதெல்லாம் நம்ம வந்து ப்ராப்ளம் வந்தால் கூட நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தைரியப்படுத்திட்டு வந்திருக்கோம். அவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஹாப்பி மூடில் தான் இருக்கார் இப்போ. ஸோ அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம், வீடு நீங்கள் கட்டுறீங்கன்னா கொஞ்சம் அந்த மனை எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா அது வந்து ஒரு வடகிழக்கு வளர்ந்தா நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஒரு மூளை வளர்ந்தாலே நமக்கு மூளை வளர்ந்தாலே நமக்கு பிரச்சனை தானுங்க. அதனால ஒரு மூளை வளர்ந்தா இன்னொரு மூளை கட்டாகும். அப்போ வளர்ற மூளைக்கும் பிரச்சனை உண்டு, கட்டாகிற மூளைக்கும் பிரச்சனை உண்டு. இது ரெண்டுமே மனம் சம்மந்தப்பட்ட இடம், வடக்கு வடக்கு பக்கம் வந்து. ஸோ இப்போ அந்த மனம் கெட்டு போச்சுனாலே நமக்கு வந்து எல்லாமே அதுக்கப்புறம் கெட்டு போயிடும். எது இருந்தாலும் நமக்கு அது செட் ஆகாது. ஸோ நம்ம மனத்தையும் பார்ப்போம், அதுக்கப்புறம் பணத்தை பார்ப்போம். மனம் சரியாக இருந்தால் பணம் சம்பாதிக்கலாம். பணம் சம்பாதிச்சுட்டு மனம் சரியில்லைன்னா அந்த வீட்டில் வந்து எப்படி நம்ம நிம்மதியாக வாழ முடியும்? ஸோ அதனால மனசை நீங்கள் பாருங்க, பணம் உங்களை தேடி தானாக வரும். இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய அந்த நண்பருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன், எல்லாம் செயல்கூடும்.